Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான். தமிழ் தலைவாஸ் புனேரி பல்தான் ஜேர்னி முடிஞ்சு போச்சு. தமிழ் தலைவாஸ் வெற்றிகரமாக தோல்வி, அப்படிதான் சொல்லணும். வெற்றிகரமான தோல்வின்னு 42-32, 10 பாயிண்டில் தோற்று போயிட்டோம். Right, what to do. அதுக்கு முன்னாடி மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. டெல்லி வந்து குஜராத்தை ஜெயிச்சிட்டாங்க 45-31. அதனால் செகண்ட் ரேங்க் போயிட்டாங்க. ஆட்டோமேட்டிக் டேரெக்டாக semifinal along with Haryana. இவ்வளோக்கு ஃபஸ்ட்டு டெல்லி வந்து இதுவாகிட்டாங்க, ஆல் அவுட் எடுத்தோன்னே 3 நிமிஷத்தில். ஃப்ரம் பிஹைண்ட் ஆஷு மாலிக் நவீன் எடுத்துன்னு போனாங்க பாரு, அது கெத்து. ரைட், நம்ம மேட்சுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பங்கஜ் மொய்த்தே வந்தார், அவுட் ஆகிட்டார். எடுத்தோன்னே 1-0, ஒரே ஜாலி நம்மங்களா, நம்ம தான் லீடுன்னு. சச்சின் போனார், வழக்கம் போல் எம்டியாக திரும்பி வந்துட்டார், எம்டி ரைடு. அப்புறம் ஆரியவர்தன் போனார், அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார், 1-1 ஆச்சு. அப்புறம் சச்சின் போய் ரெண்டு பேரும் அவுட் பண்ணிட்டார் அதிசயமாக. அபினேஷ் நடராஜன் ஒன்று, இன்னொருத்தரையும். ஸோ 3-1. அதுக்கப்புறம் புனேரி வந்து திருப்பி அவங்க ஒரு 2 பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அது ஒருத்தர் நிதிஷ், 3-3. சச்சின் அண்ட் சச்சின் மூணாவது ரைடு வேணும்னு நினைக்கிறேன். 4 பேர் அழகாக தூக்கிட்டு போய் வெளில வச்சுட்டாங்க, நீங்கள் உட்காரு அப்படின்னு, லாபிக்கு வெளில. ஆமாம், 3-4 ஆயிடுச்சு. அவங்க லீடு எடுக்க ஆரம்பிச்சாங்க, அவ்வளோதான். அதில் எடுத்த லீடு தான் 40 நிமிஷம் வரைக்கும் லீடு தான். அப்புறம் அஜித் குமார் அங்கேருந்து வந்து அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார், 4-6. அண்ட் சாய் பிரசாத் அவுட் பண்ணார் அஜித். ஆமாம், ஸ்லைட்டாக டச் பண்ணிவிட்டு. இமான்ஷு அண்ட் கடைசி ஆளாக நின்றுட்டு இருந்தார். ஏன்னா 6 பேர் அவுட் ஆகிட்டாங்க. ஆல் அவுட்டை நோக்கி ஆல் அவுட் ஆகிட்டோம். 6வது நிமிஷத்தில் ஆல் அவுட்டு, சூப்பர் இல்லை? ரைட், 2 வாட்டி நம்ம ஆல் அவுட் ஆகிட்டோம். ஒன்று 6வது நிமிஷம், அப்போ ஸ்கோர் 6-10. அடுத்த ஆறாவது ஆல் அவுட் வந்து 10வது நிமிஷம், வித்தின் 4 மினிட்ஸ் ஸ்கோர் 7-20, 13 எங்கேயோ போயிடுச்சு. என்ன பண்ணுறது? நரேந்தர் not even in சப்ஸ்டியூட்டில் கூட இன்றைக்கி பேர் போடல. மொயின் ஷஃபாய்க்கு நீ விளையாடவே இல்லை, ஆனால் அங்கே உட்காந்துருந்தார் அவர். எவ்வளவோ சொன்ன வின்னிங் நோட்டோட போங்கப்பா அப்படின்ட்டுன்னு. முக்கியமான ரைடர் நரேந்தர் 60 பாயிண்ட்டை எடுத்து வச்சுட்டு அவரெல்லாம் எங்கே ஜெயிக்க முடியும்? இவ்வளோக்கு நான் சொன்ன டிஃபென்ஸ் வென்யூ டோர்னமெண்ட் இன்னைக்கு நேர் வேறு போட்டிருந்தார். டிஃபென்ஸ் வென்யூ டோர்னமெண்ட் நம்ம தானே ஃபஸ்ட்டு, நம்ம தானே ஜெயிக்கணும்னு. அதில் பேர் பேராசைன் உச்சன்னு தான் சொல்லுவேன் நான். அதை ரைடு கொஞ்சமான எடுக்க வேணாமா? 290 தேவாங்க, 290 280 எடுத்துகிட்டு அவங்க போயிருக்காங்கன்னா 60 பாயிண்ட் எடுத்துகிட்டு டிஃபென்ஸ் ஜெயிக்கணும்னா இது என்னது? இது நாலேஜ் இல்லையா? ஆனால் கபடிக்கு இது எப்படின்னா கிரிக்கெட்டில் 70 ஆல் அவுட் ஆகிட்டு பவுலர் பும்ராவே 10 விக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமான ஸ்கோர் வேணால், ரைட்டு பாயிண்ட் சரியாக விளையாட வரல. 100 பாயிண்ட் யாருமே டச்சே பண்ணல, எக்ஸப்ட் மோயின் ஷாபாக்கி ஆல்ரவுண்டர்னால. நீங்கள் அவரையும் தூக்கி வெளில உட்கார வச்சிட்டீங்க, எங்கேருந்து ஜெயிக்கிறது? எனிவே, நம்ம சீசன் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அண்ட் மோயின் ஷாபாக்கி சப்ஸ்டிடியூட்டில் கூட இல்லை. ரைடர் போகும்போது புனேரி பல்தன் 7 பேர் பின்னாடியே போகிறாங்க, அவர் தூக்கிட்டு வெளில போய் உட்கார வரதுக்கு. ஆரியவர்தன் வந்தால் போனஸ் ப்ளஸ் பசாமி அவுட்டு. 6லேருந்து 12 ஸ்கோர், 6-12 லீடு போயிடுச்சு. 9th மினிட்ல Aryavardhan again, what is is lobby out ஆகுறாங்க, சதுரி போயிட்டாங்க அப்படியே. அந்த கோலி விளையாடும் போதெல்லாம் கோலி மூட்டை அவுத்து விட்டா ஓடுற மாதிரி ஆள் ஆளுக்கு ஒருத்தர் பின்னாடி போய் விழுறாரு, ஒருத்தர் அங்கே போய் விழுறாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா நல்லா தானே இருந்தது டிஃபென்ஸு. மல்டி பாயிண்ட் 3 பாயிண்ட் எடுத்தாருங்க அவர். ஆரியவர்தன், நிதேஷ், இமான்ஷு, சாய் பிரசாத் 3 பேர் அவுட்டு. ஒருத்தர் லாபி அவுட்டு, வெளியே போயிட்டார் வெளில. ஸோ அப்படி இருந்துன்னா 6வது நிமிஷத்தில் இந்த 10வது நிமிஷத்துக்குள்ளே இந்த 4 நிமிஷத்தில் தமிழ் தலைவாஸ் 1 பாயிண்ட் தான் எடுத்தாங்க. புனேரி பார்த்து 10 பாயிண்ட் எடுத்தாங்க. அதில் 2 ஆல் அவுட்டு, முடிஞ்சு போச்சு. சாய் பிரசாத் அப்படி தான் அப்படியே தூக்கிட்டு போய் ஒருத்தர் பின்னாடி லாபியில் வெளில உட்கார வச்சுட்டு உட்கார்ந்து வர அப்படின்ட்டு அவர் தூக்கி உட்கார வச்சுட்டு வர்றார் ஒருத்தர்.
11:25. ஆஃப் டைமில் 13-28 ஸ்கோரு, அவங்க 15 பாயிண்ட் லீடு. அதுக்கப்புறம் எங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகிறது? அண்ட் இஷ்டத்துக்கு வராங்க போகிறாங்க. இன்னும் மோயின் அண்ட் நரேந்தர் பாவம் வெளில உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு தான் உட்காந்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஆரியவர்தன் 9 பாயிண்ட்ஸு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே, அஜித் குமார் 6 பாயிண்ட்ஸு, சச்சின் ஒரு 5 பாயிண்ட் எடுத்துட்டு அப்படியே தட்டு தட்டு மாதிரி, சாய் பிரசாத் 0. ஆரியவர்தன் தான் ஒரு வாட்டி அவுட் ஆனார் டூ ஆர் டைல, பட் போனஸ் எடுத்துட்டு அவுட் ஆகிறாரு. எப்படி டூ ஆர் டைல அவுட் ஆகிடுவோம், அட்லீஸ்ட் போனஸான எடுப்போம்னு காம்பன்சேட் பண்ணுறாங்க பாரு. நம்ம அப்படி கிடையாது, டூ ஆர் டைல போனஸ் எடுக்க மாட்டாங்க, டூ ஆர் டைல அவுட் ஆகிட்டு வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடி 2 ரைடு எம்டி, இப்படியே ரைடே எம்டி எம்டி போத்துட்டா கப்பு எங்கேருந்து வருது கப்பு? எனிவே என்ன தான் சொல்கிறது, நீங்கள் தான் ரொம்ப வருத்தப்படுவீங்க. எனக்கு இது இன்னொரு கேம் அவ்வளோதான். But what to do, next season தான் இனிமேல். ஆரியவர்தன் அவுட் பண்ணதுக்கப்புறம் 18-31. அப்புறம் சச்சின் குடுகுடுன்னு ஓடி போய் டூ ஆர் டைல அவுட் ஆகிட்டு ரிவ்யூவர் எடுத்தார், நான் அவுட் இல்லைன்னு. திருப்பி சொல்லிட்டாங்க, நீ அவுட்டு தான், நீ போ வெளிலன்னு. 18-32. சச்சின் வந்து ஃபஸ்ட்டு 30 நிமிஷத்தில் 14 ரைடு போனாருங்க, 5 பாயிண்ட் தான் எடுத்தார். பைக்கில் அவுட் ஆகிட்டு வந்துட்டார். என்ன பண்ணுறது, பல்தன் ஒரு வாட்டி கூட அவுட் ஆகல, 2 வாட்டி நம்ம தமிழ் தலைவாஸ் அவுட் ஆனது தான். சச்சின் டூ ஆர் டைலி அவுட் ஆகுறாரு, சூப்பர் டேக்கில் அவுட் ஆகுறாரு, எல்லா விதமான அவுட்டு, புது புதுசாக அவுட் கண்டுபிடிக்கிறாரு எப்படி அவுட் ஆகணும்னு. அவர் என்ன 4 பேர் 3 பேர் 5 பேர் அப்படி இப்படி தூக்கி தூக்கி வெளில போடுறாங்க அப்படியே. ஐ மீன் அவ்வளோ எத்தனை வாட்டி பார்க்க வேண்டுமோ மாதிரி இருக்குது. இவர் பாட்னா பைரேட்ஸ் விளையாடும் போது 3 சீசன் 170 150 190 எடுத்தவருங்க. ஃபுல்லாக விளையாடல, ஃபுல்லாக கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கோம், வெற்றியோ தோல்வியோ கடைசி வரைக்கும் விளையாடுப்போ அப்படின்னு விட்டுருக்கணும். இவர் இன்ஜுரி ஆகலை, மற்றவங்களாம் இன்ஜுரி சொல்லிட்டு வெளில உட்காராங்க. மாசானம் வந்து பாயிண்ட் எடுத்தார் காணோம், விஷால் சாகல் காணோம். என்ன பண்ணுறது, மோஹித் ஸ்டார்டிங்லேயே தான் காணோம். சச்சின் எனிவே டிசப்பாயிண்ட் தான். 2 கோடி 15 லட்சம் கொடுத்துட்டு இப்படி பெத்தட்டிக் பெர்ஃபார்மன்ஸ். அவரை மட்டும் ப்ளேம் பண்ண முடியாது, எல்லா கோச்சு மேனேஜ்மெண்ட் எல்லாருமே சரியாக நீங்கள் சான்ஸ் கொடுக்கணும்னா அப்படி தான் ஆகும். இதில் வேறு அபினேஷ் நடராஜன் ஒரு வாட்டி சச்சின் அப்படியே அவர் சிங்கிள் ஹேண்டில் அப்படியே தூக்கிட்டு போய் வெளில கொண்டு போய் வைக்கிறாரு, நீ வெளில நில்லு அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுறது, இப்படி இப்படி சுறுசுறுப்பாக போகிறாரு சச்சின். ஓய் அப்படி இப்படி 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 டபாஞ்சி டபாஞ்சி புலி வேஷோட அண்ணா அத்தாடுறார் ஊற்றிக்கோ ஊற்றிக்கோ பாட்டு இருக்கும் அப்புறம் சார் அந்த மாதிரி. But what is the point, ஒன்றும் பண்ண முடியலையா. சச்சின் தன்வார் 7 பாயிண்ட்டு, சாய் பிரசாத் 1 பாயிண்ட்டு, அனுஜ் கவுடே இறக்கி விட்டாங்க. இப்போ என்ன பண்ணுற பார்ப்போம்னா 2 பாயிண்ட்டு, இமான்ஷு 8 பாயிண்ட். அப்புறம் சப்ஸ்டியூட் அமிச்சிட்டு வெளில அமிச்சிட்டு ஷௌரவ் பாக்கரே வந்தார் சப்ஸ்டியூட், அவர் 1 பாயிண்ட்டு, நிதிஷ் கேப்டன் 5 பாயிண்ட்டு, அபிஷேக் 3. பாவம் இன்றைக்கி ஒரு ரத்தெல்லாம் வந்தது. He tried his best, what to do. And ஒரு இதில் பாருங்கள், 7 பேர் அப்படியே தனியாக நின்று பின்னாடி லாபிக்கு கொஞ்சம் ஒரு அரை அடிக்கு முன்னாடி நிற்கிறாங்க. ஒருத்தரை போய் அப்படி மிரட்டுறாரு எல்லாரையும். ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்கள், இப்படியே நிற்கிறது, இப்படியே லைனு ரன்னிங் ரேஸுக்கு போகிற மாதிரி. அபிஷேக் 3, பஸ்தாமி 4, அவ்வளோதான். அங்கே பங்கஜ் மொய்த்தே 1 கேப்டன், அங்கே 1 பாயிண்ட் தான். அஜித் 7, நம்ம அஜித் குமார் 7, ஆரியவர்தன் சூப்பர் 10 எடுத்துட்டாரு. கௌரவ் கத்ரி ஒரு ஹை 5 5 பாயிண்ட், அம்மன் 4, சங்கத் சாவந்த் 4, அபினேஷ் நடராஜன் 2. காமெண்டேட்டரை அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா புனேரி பால்தன்ட்ட நம்ம அஸ்லம் இனாம்தார் இருக்கும்போதே ஜெயித்தோம்.
இவ்வளோக்கா அப்போ சாகர் கூட நம்மகிட்ட கிடையாது. அஸ்லம் இனாம்தார் இருக்கும்போதே ஜெயிச்சோம். இப்போ அவர் இல்லாதப்ப எல்லா டீமும் கிட்டே தோத்தாங்க, நம்மகிட்ட வந்து எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதில் இன்னொரு பாயிண்ட் பி நோட்டுனா, டிஃபெண்டிங் சாம்பியன் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்களோட டேக்கிள் பாயிண்ட்டு 21, ரைடு பாயிண்ட் 15 தான். ஃபர்ஸ்ட் டைம் இவங்களோட டேக்கிள் பாயிண்ட் அதிகம் தென் ரைடு பாயிண்ட். அப்போ பாருங்க எத்தனை வாட்டி டேக்கிள் பண்ணியிருக்காங்க நம்ம பசங்களை, 21 வாட்டி, 21 டேக்கிள் பாயிண்ட்டு. அது இல்லாமல் ஆல் அவுட்டு 4. ஸோ டோட்டலாக பார்த்தா ரைடு பாயிண்ட் நம்மளுது 15, அவங்களுக்கு 16, டேக்கிள் பாயிண்ட் நம்மளுது 17, அவங்க 21, ஆல் அவுட்டு நமக்கு 0 முட்டை, அவங்களுக்கு 4 பாயிண்ட்டு, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வேறு 1. ஒருத்தர் லாபி விட்டு வெளில போனார் இல்லையா, என் விதத்துக்கு நான் ஒரு பாயிண்ட் தரேன் வச்சுக்கோன்னு, அது ஒன்று. ஏன்னா ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் 6-10, நம்ம 6 அவங்க 10, 4 பாயிண்ட் தான், மேனேஜபிள் தான். 10வது நிமிஷத்துலேயே 7-20 13 அவங்க லீடு. அப்புறம் 20வது நிமிஷத்தில் அவங்க 15 லீடு. 30வது நிமிஷத்தில் 20-34 14 லீடு. மேட்ச் முடியும் போது 10 லீடு. வரட்டா அப்படின்னு அவங்க கிளம்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் அவங்க கோச் அஜய் தாக்கூர். அப்வியஸ்லி நம்ம வருத்தமாக இருந்தார் நம்ம சேரன் அண்ணா. மேட்சுக்கு முன்னாடி சேரன் அண்ணாவும் அஜய் தாக்கூரும் பேசிகிட்டு இருந்தாங்க மேட்டில். அது என்ன நாளைக்கு எடுத்துன்னு வரேன், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வரேன். முடிஞ்சு போச்சு. எனவே what to two, 50 பாயிண்ட்லேயே தான் இருக்கும். இதை வேறு சார் நம்ம ஜெயிச்சுட்டு 8வது போய்டுமா 7வது போய்டுமா மைனஸ் நானும் போட்டுதான் வீடியோ. இதில் 13 எடுத்துகிட்டு அப்படி போய்டுவோம், 12 எடுத்து அப்படி போய்டுவோம், அப்படி போய்டுவோம், வாய மூடிட்டு உட்காருன்ட்டார் பங்கஜ் மொஹிந்தே ஆரியவர்தன்லாம். எனிவே சிரிச்சு தான் ஆற்றிக்கணும், என்ன பண்ண முடியும். 42-32 பெத்தட்டிக் பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த சீசன் சொல்லணும். 8 வின்னு, ஒரே ஒரு டை, 7 வாட்டி ஒரு ஒரு பாயிண்ட் கிடச்சிது, லெஸ் தென் 7ன்னு. ஏகப்பட்ட 13 தோல்வியா? ஆமாம், 13 தோல்வின்னு நினைக்கிறேன். எனிவே 22 முடிஞ்சு போச்சு. பார்ப்போம். இப்படி தான் நீங்கள் சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணலன்னு வச்சுக்கலாம். பஸ்ஸில் வந்து இறங்க வருது, ஹாய் டாட்டா ஹலோ ஹாய் உய் அப்படிலாம் வராங்க. சோஷியல் மீடியாவில் அப்படியே ஆக்டிவாக இருக்கிறாங்க. டைகர் கவுக்கும்னாங்க, என்ன கோட்டுன்னாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. எனிவே what to two, முடிஞ்சு போச்சு. பட் எனிவே மற்ற பெஸ்ட்டு டாப் 6 தான் போயிருக்கு. இப்போ யூ மும்பாவும் குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ அந்த 6 அண்ட் பார்ப்போம் என்ன ஆக போகுதுன்னு. அதை பற்றி நிறைய பேசுகிறேன் நாளைக்கு. கிரிக்கெட்டும் நிறைய வருது, ஐபிஎல் பற்றிலாம் பேசுகிறோம். அப்டேட் பண்ணி உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறிப்பார்த்தது ரொம்ப நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.